ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு வீடியோ. ஸோ வல்லிபுர ஆழ்வார் கோயில் அதனுடைய உப்பு தண்ணீர் தீர்த்தம் ஸ்பெஷலான டேக்கு நான் போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன எப்படி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க போறோம். எனக்கு இது முதல் அனுபவம் தீர்த்தத்துக்கு போறது. ரொம்ப வருஷத்துக்கு முதல்ல அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். மிகவும் பிரசித்தமான கோயில். அந்த கோயிலுக்கு தான் இன்னைக்கு நான் என்னுடைய ஹஸ்பண்ட், இன்னொரு ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் பேர் சேர்ந்து நாங்கள் போக போறோம். பட் அதுக்கு முதல்ல இந்த get ready with me செய்யற அளவுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தன பொண்ணு நான் கிடையாது. இருக்கிறத பூசிட்டு வெளிக்கிறேன்னா அதுக்கு முதல்ல பேய் குஞ்சு மாதிரி இருக்கு என் தலையை சரி செய்துட்டு வரேன். வாழ்க்கையில எவ்வளவு நல்ல விஷயம் நடந்தாலும் இந்த நாசமாகிற விஷயம் மட்டும் நடக்காம நிக்கவே நிக்காது. அது எவ்வளவு கொட்டா கொட்டு, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு கொட்டு. ஓகே, பேய் குஞ்சு மாதிரி இந்த முடிய இதை நான் முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணி ஒரு அழகான லுக் கொடுத்துருக்கேன். பட் இது என்னுடைய லுக். என்னோட லுக்கே வேற. ஏன்னா நான் எப்பவுமே இதுல நடுச்சி தான் பிரிப்பேன். ஸோ நடுச்சி பிரிச்சுன்னா நான் முடி கட்டுவேன். இப்போ எங்க நான் கேவலமா தான் இருப்பேன். இல்லை இல்லை, முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, அழகா இருப்பேன். நான் இன்னைக்கு வேர் பண்ண போற சாரி இதுதான். இது ஒரு புது சாரி, ரைட்? இந்த புது சாரிக்கு பிளவுஸ் கிடைக்கல, எனக்கு தைக்கல. ஸோ அதனால அதுக்கு மேட்சிங்காக பல பிளவுசஸ் கிடைக்கல. கடைசியில நான் இந்த பிளவுஸை சூஸ் பண்ணிருக்கேன். என்னுடைய ஸ்பெஷல் டே என்னுடைய பிளவுஸ். ஸ்பெஷல் டேனா உங்களுக்கே புரியும் அது என்னன்னு சொல்லி வேற விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டேக்குரிய பிளவுஸ் தான் இது. அந்த பிளவுஸோட தான் இருக்கு. நான் பண்ண போறேன், பார்ப்போம் எப்படி வருது. இப்போ மேட்சிங் கலர் பிளவுஸ் போடுறது தானே ட்ரெண்டிங் இல்லையா? ஸோ இந்த பிளவுஸுக்கு நிறைய கலர்ஸ் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எதுவுமே செட் ஆகல. இது கொஞ்சம் ஓகே ஆகிற மாதிரி இருக்கு. ட்ரை பண்ணிட்டு பார்ப்போம். சாரி கட்டியாச்சு. பிளவுஸ் நல்லா இருக்கு.
அப்பாடா, ஒரேடியா வெளிக்கிட்ட முடிஞ்சாச்சு. இனிமே நம்ம கோயிலுக்கு போற வேலை மட்டும்தான் இருக்கு. ஸோ கிளம்பிட்ட நாங்களும் கோயிலுக்கு போறதுக்காக எங்களை மாதிரியே பல பேர் பல இடத்துல இருந்து இந்த கோயில் திருவிழாவுக்காண்டி வாராங்க. ரீசன் என்னன்னா, யாழ்ப்பாணத்துல நடக்கிற கடைசி கோயில் திருவிழா இதுதான். ஏன்னா நல்லூர், சந்நிதி, வற்றாப்பளை அம்மன் இப்படி எல்லா கோயில்களை கடந்து கடைசியா நடக்கிற தேர் திருவிழான்றதால எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வந்து இந்த திருவிழாவுக்காக வந்துட்டு இருந்தாங்க. டிராக்டர் ஏறி, லொரி ஏறி, எங்களை மாதிரி வெஹிக்கிள்ல பல பேர் வந்துட்டே இருந்தாங்க. நாங்க போயிட்டு அங்க வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு வெயிட் பண்ற நேரம் கரெக்டா சாமியா வெளியில எடுத்துட்டு வராங்க தீர்த்தத்துக்கு, கடல் நீர் தீர்த்தத்துக்கு கொண்டு போறதுக்காண்டி. நாங்களும் அந்த அந்த ஃப்ளோலயே மக்களோட மக்களா சேர்ந்து புது அனுபவத்தோட ஒரு மிகப்பெரிய தூரத்தை கடக்கிறதுக்காண்டி நடந்து போயிட்டே இருந்தோம். போற வழியில செம்ம தண்ணி தாகம். உண்மையாவே எல்லா கோயில் திருவிழா, தேர் திருவிழாவோ தீர்த்த திருவிழாவோ ரோடுகள்ல வந்து தண்ணீர் பந்தல் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்ப நாங்க போற இடம் ரொம்ப தூரம் அப்படிங்கறதால இடைக்கிட சில இடங்கள்ல தண்ணீர் பந்தல் வச்சுட்டு இருந்தாங்க. தண்ணீர்னா தண்ணி மட்டும் இல்ல, அங்க சர்பத், ஜூஸ் இப்படி நிறைய விஷயம் கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு போறோம் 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 போயிட்டே இருக்கோம். எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவு தூரம் போயிட்டே இருக்கோம். இன்னும் நம்ம இருக்கிற இடம் வரல. நிறைய மணல், அந்த வெயில் பின்னர் தான் இருந்தாலும் வெயில் மாலை போட்டு பொசுக்குது. மணல் வேற, காலெல்லாம் கொப்பளிச்சிருச்சு ஃபர்ஸ்ட் டைம் நடந்ததால.
நடக்க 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 ஏதோ ஒரு வழியில போய் ஒரு மண் மேடு மாதிரி தெரியுதா, அதை தாண்டினாதான் தீர்த்தம் இருக்கிற இடம், தீர்த்தம் வர்ற இடம். ஸோ முடிஞ்ச அளவு நடந்து போயிட்டு அந்த இடத்தையும் தாண்டிட்டோம். அந்த இடமும் தாண்டதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ரோஸ் மில்க், அதாவது அதுவும் சர்பத் மாதிரி தான் அது கொடுத்தாங்க. எனக்கு கும்பிட போன தெய்வம் கொட்டு வந்த மாதிரி தாகத்தோட இந்த வெயில் நடந்து போனவங்களுக்கு அதெல்லாம் மிகப்பெரிய தீர்த்தம் மாதிரி. ஸோ அதையும் குடிச்சிட்டு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்க என்னதான் தீர்த்தம் ஆடுறதுனாலும் இங்க ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மேல பறக்கிற கழுகு தான். ஆமா, ஏன்னா இந்த கழுகு வந்து சாமியை வட்டம் போட்டாதான் சாமி கடல்ல இறங்கும். இது புதுவிதமா இருக்குல்ல, எனக்கே புதுவிதமா தான் இருந்துச்சு. நாங்களும் எதிர்பார்த்த மாதிரி நாங்க நடந்து வர தூரத்திலேயே 3 கழுகு சுத்திட்டே இருந்துச்சு. ஒரு கழுகு அந்த இடத்தையே வட்டம் போட்டுட்டே இருந்துச்சு. ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படியே கடவுள் தீர்த்தம் வர்றதையும் பார்த்துட்டு நாங்க அப்புறம் கடல்ல கால் நனைக்கலாம்னு போற இடத்துலதான் படகு சவாரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. ஆசை மட்டும்தான் வந்துச்சு. படகும் இருந்துச்சு, ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தாங்க பாருங்க, ஏண்டா ஏறினோன்ற அளவுக்கு. ஸ்டார்டிங்ல எல்லாம் ஏறி ஏறி ஏறுன்னு சொல்லி நாங்களும் ஓகே ஆளுக்கு 100 ரூபான்னு சொல்லி ஏத்தி விட்டாங்க. சந்தோஷமா நாங்களும் ஏறினோம். ஏறினதுக்கு அப்புறம் தான் படகை தள்ள முடியலன்னு எங்களையே கலாய்க்கிறாங்க. ஏண்டா டேய் நீங்க தானடா ஏறி ஏறுனீங்களே, நீங்களே ஏறி ஏறுன்னு சொல்லிட்டு படகு ஓடலன்னு எங்களே கலாய்ச்சா எப்படி இருக்கும்? சரி ஓகே பரவாயில்ல, ஏதோ எல்லாத்தையும் கடந்து நாங்க வந்து படகுல ஏறி சவாரிக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா வச்சாம்பாரு ட்விஸ்ட்டுங்கிற மாதிரி நாங்களும் பொண்ணுங்க தான், எங்களுக்கு பின்னுக்கே 4-5 பொண்ணுங்க ஏறினாங்க, நிறைய பேர் ஏறினாங்க. மற்ற படகுகளை விட எங்களோட படகுல லோட் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல சவாரி பண்ணலான்னு போயிட்டு போகுது. ஏற்கனவே அது ஆழமான கடல் சரியா, இவங்க வேற கத்துற கத்து வேலையும் உருள உருளையிலையும் உயிர் உசுறு பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஆட்டம் காட்ட, படகு ஆட, அவங்க கத்த இவங்க கத்த, ஒரு வேர்ஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் பட் த்ரில்லரான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. நான் படகுக்காரங்களை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க அப்பவும் சொன்னாங்க ரெண்டு பக்கமும் சமனா இருங்க, ஆடாதீங்க ப்ளீஸ் தயவு பண்ணி எல்லாம் கேட்டாங்க. ஆனா நம்ம பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க கேட்கிற பிளான்ல இல்ல. சரி, மோஸ்ட்லி கிட்டத்தட்ட உசுறு போயிடுமோன்ற பயம் அளவுக்கு வந்துடுச்சு. ஏன்னா படகுக்குள்ள இவங்க ஆடி நாட்டத்துல அலைக்கடல் அடிச்சு தண்ணி படகுக்குள்ள ஜாஸ்தி ஆயிடுச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் வாழ்நாள்ல அனுபவிச்சதே இல்லை. நான் நைனாதீவுக்கு கூட போயிட்டு வந்திருக்கேன், அப்ப கூட இந்த அளவுக்கு நான் பயந்தது கிடையாது. சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிங்கிற மாதிரி நானும் பயந்து, எங்களுடைய ஹஸ்பண்டும் பயந்து, எங்க அக்கா பொண்ணும் பயந்து, எல்லாருமே பயந்துட்டோம். ஸோ ஒரு பயத்தோடயே வந்து இறங்கிட்டோம். அதுலயே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நடுக்கடல்ல கப்பலை நிப்பாட்டிட்டு அந்த பசங்க விளையாடினானுங்க. காசு தாங்க கொண்டு கரையில விடுறோன்னு. அவனுங்களுக்கு அது ஃபன்னு, பட் எங்களுக்கு அது அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு விதமா பயம் வந்துருச்சு. அவங்களே குறை சொல்ல முடியாது, அவங்க கரெக்டா எங்களை பாதுகாப்பா கொண்டு போய் இறக்கிருப்பாங்க. நாம பயங்கிற பேர்ல அதிகமா டான்ஸ் பண்ணதால படகு வந்து ஜாஸ்தியா ஆடிடுச்சு. விட்டு இருந்தா படகு கவிழ்ந்தாலும் குறை சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா அந்த பையன் அது ஃபன்னா தான் கொண்டு போனான். பட் பின்னுக்கு இருந்தவங்க பயந்த பயப்படுவேல அது ஃபன்னா போய் முடியல. வேணும்னா அங்க என்ன நடந்திருக்குன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன்.
ஒரடியா எங்களுக்கு அந்த சவுப்பை தேன் காட்டி கடைசியா எப்படியாச்சும் கொண்டு வந்து கரையில இறக்கி விட்டாங்க. ஆனாலும் பாதுகாப்பா இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு அழகான சீனரி வந்து நாங்கள் கரையில இறங்கினதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் சூரியன் மறையுது, இன்னொரு பக்கம் பார்த்தா நீலா தெரியுது. இப்படி ரெண்டு காட்சியையும் ஒரே இடத்துல பார்த்தது வந்து அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மணல்ல உட்காந்துட்டோம். ஒரு டீ குடிக்கிறதுக்காக ரோஸ் மில்க் கொடுத்த இடத்துலயே டீயை கொடுத்தாங்க. அதையும் வாங்கி குடிச்சிட்டு நாங்க இனி கோயிலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டோம். கோயிலுக்கு மறுபடியும் நடந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. உசுறு இடையே என் கையில இல்லை அப்படிங்கிறதால நாங்க ஒரு டிராக்டர் அரேஞ்ச் பண்ணி அந்த டிராக்டர்ல போயிட்டு இருந்தோம். நடந்து போயிருந்தா கூட கால்வலியோட போயிருக்கோம். ஆனா டிராக்டர்ல போனதால மேடு பள்ளம்னு ஏறி இறங்கி உசுறு போயிடுச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல. பட் அதே மாதிரி நாங்க கிளம்பும் போது, நாங்க வந்து இறங்கும் போது சாமி கிளம்பிச்சு. நாங்க கிளம்பும் போது சாமி கோயிலை நோக்கி பயணிக்குது. ஸோ நாங்களும் போய் இறங்க சரியா இருக்கும். மணல் அதிகமா இருக்கிற இடத்துல டிராக்டர் உடனே மூழ்க தொடங்கிடுச்சு. அதாவது மணலுக்குள்ள போக தொடங்கிடுச்சு. எங்க டிராக்டர் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 10-15 டிராக்டர்ஸ் அப்படிதான் வந்தவங்க எல்லாரும். சில டிராக்டர்ஸ்ல பொம்பளை புள்ளையிலே இறங்கி டிராக்டர்ஸ் தள்ள வேண்டிய சூழ்நிலை. ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்களும் பார்க்க வந்த மாதிரி தான் ஒரு ஜேசிபியில ஒரு கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க சாமி பார்க்கறதுக்கு. ஆனா அந்த ஜேசிபியில வந்த அவ்வளவு பேரும் புதஞ்ச டிராக்டர்ஸ் அவ்வளவு பேரையும் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நின்று நின்று ஒவ்வொரு இடத்துலயுமே நின்று அந்த புதையிற நேரம் எல்லாம் அந்த ஜேசிபி மூலமா ஆக்களை தூக்கி விட்டு தூக்கி விட்டு கிட்டத்தட்ட 10-15 டிராக்டர்ஸை அந்த ஒரு ஜேசிபி நாங்க எவ்வளவுதான் காசு கோடிக்கணக்கா கொட்டி நாங்க சாமியை கும்பிட்டு இருந்தா கூட அந்த ஆண்டவனோட அருள் நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா அந்த இடத்துல அந்த ஜேசிபி காரர் வந்து எனக்கு தெய்வமா தெரிஞ்சாரு. அவருக்கு கண்டிப்பா அந்த ஆண்டவனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% ஷுவர். ஸோ இதையும் தாண்டி நம்ம கோயில்ல வந்து இறங்கிட்டோம். சாமி வரத்துக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்குள்ள வந்ததால கோயில உள்ள சுத்தி கும்பிடுறதுக்கு நமக்கு வசதியா இருந்துச்சு. அவ்வளவு சன நெரிசல் இல்லை. உள்ள போனோம், சாமியை கும்பிட்டோம். இந்த கோயில்ல ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கருவறையில இருக்கிற மூர்த்தி வந்து கடவுளுடைய திருவுருவமா இருக்காது. அது விஷ்ணுவுடைய சக்கரம் தான் இந்த கருவறையில மூலமூர்த்தியா வச்சு பூசை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம வல்லிபுர ஆழ்வார் கோயிலுடைய மிகப்பெரிய தலைச்சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிவனுக்கு திருநீருங்கிற மாதிரி நம்ம விஷ்ணுவுக்கு நாமம் அப்படிங்கிற மாதிரி அந்த நாமத்தை தூக்கி நெத்தியில அடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வர நேரம் அங்க தீர்த்த கடல்ல இருந்து ஆடின சாமிங்களும் வந்துடுச்சு. அவங்க அவ்வளோ பேரையும் நம்ம கோயிலுக்குள்ள அனுப்பி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம நடைய சாத்துறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆனதோடய நாங்கள் அப்படியே ஃபேமிலியாக போய் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு, ஐஸ்கிரீம்ல இருந்து வழமையாகவே இந்த மணியங்கடை என்ன ஸ்பெஷல் ஒன்று இருக்கும், அங்கே பர்ச்சேசிங் பண்ணுவாங்க. பட் இருக்கிற டயர்டில் பர்ச்சேசிங்கிறது நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டையே போகலாம் அப்படி பிளானோட நாங்கள் ஆட்டோவில் ஏறிட்டோம். போயிட்டு இருக்க வழியிலேயே இன்னும் இந்த தண்ணீர் பந்தல் முடியலை அப்படிங்கிற மாதிரி ஊர் சனங்க சேர்ந்து ஒரு தண்ணீர் பந்தல் போட்டிருந்தாங்க. அங்கேயும் டீ குடிச்சாங்க. அந்த டீயை சுட சுட குடிச்சிட்டு அப்படியே எல்லாருக்கும் ஒரு கும்பிட போட்டுட்டு நாம கரெக்டாக வீட்டை போய் சேர்ந்துட்டோம். மறுபடியும் ஒரு vlog கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். டாடா.